டிராகன் திரைப்படம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்று திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த படத்தில் பல்லவி என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் கயடு லோகர் தான் தற்போதைய சோசியல் மீடியா சென்சேஷன். தமிழில் அறிமுகமாக முதல் திரைப்படத்திலேயே மக்களிடையே ஆழமாக தன்னை பதிவு செய்து பல இளைஞர்களின் கிரஷ் லிஸ்டிலேயும் இடம் பிடித்திருக்கின்றார். இப்படியான tamil மக்களின் அன்பு அவரை நெகிழச் செய்வதாக சமீபத்திய பேட்டியொன்றிலும் குறிப்பிட்டிருக்கின்றார். டிராகன் திரைப்படத்தின் ரிலீஸிற்கு முன்பு வெளியான ட்ரெய்லர் மற்றும் பாடலுக்கு இவர் நடனமாடி சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்ட காணொலி என பல விடயங்கள் tamil ரசிகர்களுக்கு இவரை ஃபேவரட் ஆக்கியிருக்கிறது. பட ரிலீஸுக்கு பிறகு ஹாலிவுட்டின் புதிய கிரஷாக உருவெடுத்திருக்கும் இந்த கயடு லோகர் யார்? கயடு லோகர் அஸ்ஸாம் மாநிலத்தில் உள்ள டெஸ்பூர் என்ற நகரத்தை சேர்ந்தவர். கல்லூரியில் பிகாம் படிப்பை முடித்த பிறகு இவருக்கு மாடலிங்கின் பக்கமும் ஆசை வந்திருந்தது. முதலில் மாடலிங் பக்கம் கவனம் செலுத்தி வந்ததற்கு நல்ல அடையாளமும் கிடைத்தது. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவின் எவரத் ஃப்ரெஷ் பேஸ் என்ற நிகழ்ச்சியில் 12வது சீசனில் டைட்டிலையும் வென்றிருக்கின்றார். இந்த நிகழ்ச்சி பலரின் cinema கனவுகளுக்கு முதல் புள்ளியாகவும் இருந்திருக்கிறது. அந்த வரிசையில் கயடு லோகரின் cinema பயணத்தை தொடங்கி வைத்ததும் இதே நிகழ்ச்சிதான். இந்த அடையாளத்திற்கு பிறகு 2021ஆம் ஆண்டு சினிமாவில் அறிமுகமானவர் தான் இவர். இவர் முகில்பேடே என்ற கன்னட திரைப்படத்தின் மூலம் சினிமாவில் அடியெடுத்து வைத்தார். இந்த படம் வெளியாகி ஓராண்டிற்குள்ளேயே மலையாளம், தெலுங்கு என அடுத்தடுத்து வலம் வர தொடங்கினார். அப்படி 2022ஆம் ஆண்டு 19ஆம் நூற்றாண்டு என்ற மலையாள திரைப்படம் வெளியானது. அதே ஆண்டு இவர் நடித்த அல்லூரி என்ற தெலுங்கு திரைப்படமும் வெளியானது. அது மட்டுமல்ல, மராத்தி பக்கமும் சென்று திரைப்படம் ஒன்றில் நடித்திருந்தார். ஐஃப்ரேம் ஜூ என்ற அந்த மராத்திய திரைப்படமும் 2023ஆம் ஆண்டு வெளியானது. இப்படியான அடுத்தடுத்த படங்களில் நடித்திருந்தாலும் அவருடைய பிரேக் மூமெண்டிற்காக காத்திருக்கின்றார் கயடு. அந்த நேரத்தில் தான் கயடு லோகருக்கு tamil சினிமாவில் அழைப்பு வந்திருக்கிறது. அந்த வாய்ப்பை இறுக்கமாக பிடித்து கொண்டு தற்போது டிராகன் திரைப்படத்தின் மூலம் தன்னை நிரூபித்திருக்கின்றார். இந்த ஆண்டு ஒரு ரிலீஸ் மட்டுமல்ல, கடந்த மாதம் வெளியான வினீத் சீனிவாசன், நிகிலா விமல் ஆகியோர் நடித்திருந்த ஒரு ஜாதி ஜாதகம் என்ற மலையாள திரைப்படத்திலும் நடித்திருக்கின்றார். டிராகன் பட ரிலீஸுக்கு முன்பே டான் பிக்சர் ஆகஸ்ட் பாஸ்கரனின் அதர்வா நடிப்பில் உருவாகும் இதய முரளி படத்தின் கதாநாயகியாக நடிப்பதற்கு கமிட் செய்யப்பட்டிருக்கின்றார் கயடு.